வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல்ல வந்து ஒரு ஜேசிபி த்ரீடிஎக்ஸு வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் நாளைய உதயம் சேனல்ல வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கூட்டப்பே அந்த உலகத்தில் ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க அப்போத்தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க சிங்கிள் ஓனர் கொண்ட வேண்டிங்க இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்டில் வச்சுருக்காங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் கொடுத்துக்குறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சேர்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு நம்ம சேனலுடைய தொடர்பின் இந்த சேனல் ஏபோட்டில் இருக்குதுங்க தொடர்பு வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துட்லாங்க எழுவத்தி நாலு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் ஃபுல் டயர் பட்டனோட இருக்குதுங்க புதிய டயர் இப்போதான் மாற்றிருக்கிறாங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான ஒரிஜினல் பேனுங்க முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்திங்கன்னாவே இந்த ஜேசிபி வண்டியை நெரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்டு இந்த ஜேசிபி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்ளேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்ளேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில தான் இருக்குதுங்க பின்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில் தான் இருக்குதுங்க முன்னாடி ஸ்டிக் முன்னாடி எல்லாமே கண்டிஷனாக இருக்குங்க வண்டியினுடைய அண்ட் கேரேஜ் பாடிக்காபின்னு குட் கண்டிஷனுங்க வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் வர்த்தரம் மட்டுமே பயன்படுத்திக்கிறாங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குங்க பின்னாடி பக்கெட்டினுடைய பின்ன புஷெல்லாம் நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பூமினுடைய பின்ன புஷன் நல்ல நிலையில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைமிங்க்கு ஆயில் சீரிஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு வந்திங்கனாவே இன்ஜின் விக்ரம் லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்திங்கனாவே பின்ன புசு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டரு உட்காந்துன்னா ஃபில்ட்ரு மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்திங்கனாவே இன்னொரு திருட்டு அவுட் திருட்டு இரண்டுமே ஜாம சேஃபாக இருக்குங்க இன்ன ரவுட்ரு இரண்டுமே ஜாமான்ச்சுனா இரண்டுமே மாத்திரமாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவை வந்து தவிர்க்க முடியுங்க வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் ஜேசிபிக்கார நெருள் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி தகவல் தெரிஞ்சுக்கலாங்க வண்டி பார்த்திங்கன்னா வாங்குறவங்களுக்கு ஃபுல் லோன் வசதி வேணாலும் செய்து கொடுக்கறக்கும் இவர் தயாராக இருக்காருங்க இந்த ஜேசி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு லட்சம் ரூபாய்தான் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நெருள் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டிக்காரடை தான் இருக்குதுங்க தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டியை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம் பக்காவான ஜெனியூட்டியான மெயின்டெனன்ஸ் தான் இந்த வண்டி இருந்துட்டு இருக்குதுங்க எல்லா வியூவுமே தெளிவா தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க வண்டி வந்து தலா தரமான மெயின்டனன்ஸ்ல வச்சு ஓட்டிட்டு இருக்கிறாங்க தேவைப்படும் ஜேசிபிக்கார இந்த ஜேசிபி வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களே மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்